வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம போன வீடியோவில் ஒரு சின்ன குட்டி பொம்மைக்குள்ளே ஹேண்ட்பேக் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போ இது ரெண்டாவது வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாலு மணி பூ போடும்போது தான் இப்படி வளைஞ்சி வரும். அதுக்கப்புறம் இந்த பக்கத்து பாசியில் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் அதே மாதிரி பக்கத்து பாசியில் கொடுத்துடலாம். வெள்ளை இந்த வெள்ளை பாசிலையும் கொடுத்து எடுத்துடலாம். இனி நமக்கு இப்போ இந்த ரவுண்டு முடிய போகுது. அதனால் நம்ம முதல்ல போட்ட கருப்பு மணி பூவில் அஞ்சு மணி பூவில் ஒரு கருப்பு பாசியும் நம்ம எடுத்துக்கிடணும். இந்த ஒரு பூ போட்டதோடு இந்த ரவுண்டு முடியும். அதனால் நம்ம முதல்ல போட்ட பூலையும் சேர்த்து எடுத்துருக்கோம். இப்போ நமக்கு நாலு பாசி இருக்குது. அதனால் அடுத்தது வந்து ஒரு கருப்பும் ஒரு வெள்ளையும் போட்டு இந்த ரவுண்டை நம்ம இதில் முடிக்க போகிறோம். இப்போ அடுத்த ரவுண்டு போட போகிறோம். இந்த வெள்ளை பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு மூணு பாசி டொயின் உள்ளே வரும். பாருங்க, இப்போ மூணு பாசி இருக்குது. இனி அடுத்தது போடும்போது வெள்ளைக்கு எடுத்தால ஒரு கருப்பு, ஒரு வெள்ளை, ஒரு கருப்பு இதே மாதிரி போட்டுடலாம். ஆறு மணி பூ தான் இதுலேயும் போட போகிறோம். பாருங்கள், மூணு பாசி போட்டு இதில் ஆறு மணி பூ போட்டிருக்கோம். இனி இதில் பக்கத்து பாசியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கருப்பு பாசி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ரெண்டு பாசி டொயின் உள்ள இருக்குது. இப்போ இதில் ஒரு ஆறு பாசி போட்டு வச்சுருக்கேன். இதில் தான் நமக்கு கைப்பிடி வரப்போகுது. இப்போ லாஸ்ட்டாக போட்ட பாசியில் இந்த டொயினை கொடுத்து எடுத்துடலாம். பாருங்கள், இதுதான் கைப்பிடி வரும். இனி இது இந்த டொயினை பக்கத்து பாசியில் கொடுத்துடலாம். இனி இந்த பாசியில் கொடுக்கணும். அப்படி எல்லா பாசிலையுமே கொடுத்து எடுத்துக்கிடலாம். அடுத்தது ஒரு வெள்ளை பாசி. இந்த பாசி எல்லாமே சேர்த்து எடுக்கணும். எடுத்துகிட்டு நமக்கு இப்போது மிக்ஸில் இதில் ஒரு ஒரு பூ வரப்போகுது. இப்போ நமக்கு கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை அப்படி இருக்குது. அதனால இதில் ஒரு வெள்ளையும் ஒரு கருப்பும் போட்டு இந்த பூவையும் போட்டுடலாம். பாருங்கள், இதில் மிக்ஸில் ஒரு பூ போட்டாச்சு. இனி நம்ம அந்த கருப்பு பாசி ரெண்டு இருக்குது கீழே, அதையும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நம்ம இப்போ கைப்பிடி போட்ட பிறகு ஒரு பாசி ஒரு பூ மு மிக்சியில் போட்டாச்சு. அடுத்தது போடும்போது இதில் அஞ்சு மணி பூ கருப்புலேயே தான் வரணும். ரெண்டு பாசி கருப்பு போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு பாசி போட்டு ஒரு அஞ்சு மணி பூ கருப்பில் போட்டாச்சு. இனி இதில் இருக்க பாசி எல்லாமே நம்ம சேர்த்து எடுத்துக்கிடணும். ஏன்னா நமக்கு இப்போ இப்போ மூணு பாசி இருக்கக்கூடிய இடத்துல வந்து அது அதுக்கு ஊடே வந்து டொயின் வந்துன்னா நமக்கு அது பூ நல்லா வராது. அதனால் அதுக்கு அடுத்த பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடணும்.
பாருங்க, ஒரு வெள்ளை பாசி, ஒரு கருப்பு பாசி, அடுத்தது ஒரு வெள்ளை. பாருங்க, இப்போ இதில் ஒரு பூவில் ஊடே வந்துட்டு அதனால் நம்ம இதில் வந்து முடிச்சுக்கிடலாம். இப்போ நமக்கு நாலு பாசி இருக்குது. இனி ஒரு வெள்ளையும் ஒரு கருப்பும் போட்டுடலாம். பாருங்க, அடுத்தது இப்போ ரெண்டு பூ போட்ட பிறகு இதில் வந்து நமக்கு அடுத்த இந்த சைடில் உள்ள கைப்பிடி வரும். அதனால் ரெண்டு பாசி இருக்குது டொயின் உள்ள ஒரு ஆறு பாசி போட்டுடலாம். பாருங்கள், போட்டாச்சு. ஆறு பாசி போட்டு இதில் கைப்பிடி போட்டாச்சு. இனி நம்ம இந்த பாசி வெள்ளை, கருப்பு, வெள்ளை இந்த மூணு பாசியும் சேர்த்து எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ நாலு பாசி இருக்குது டொயின் உள்ள. அதனால் இந்த சைடு ஒரு கருப்பும் ஒரு வெள்ளையும் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த கைப்பிடிக்கு அடுத்தால நாலு பாசி நமக்கு டொயின் உள்ள இருக்குது. இந்த சைடு முதல்ல கருப்பு பாசி இருக்குது. இப்போ இதில் வெள்ளையும் கருப்பும் போட்டுடலாம். ஒரு வெள்ளை, ஒரு கருப்பு. பாருங்கள், போட்டாச்சு. இனி நம்ம இப்போ இதில் இந்த ரவுண்டு முடிய போகுது. அதனால் இந்த கருப்பு பாசி இது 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 எல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு மேலே ஒரு பாசி போட்டு இதை முடிக்க போகிறோம். ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு பாருங்கள், ஒரு டொயின் நீளமாக வந்திருக்கு, ஒரு டொயின் கட்டையாக இருக்குது. இதில் போட்டு இப்படி முடிச்சிடலாம். பாருங்க, இது இப்படி கூட வந்தாச்சு. அழகாக இருக்குது. ஒரு பொம்மைக்குள்ளே சின்ன ஹேண்ட்பேக் மாதிரி இருக்குது. நம்ம இனி இந்த வாரையும் விட்டுட்டு இந்த சைட்லேருந்து கொஞ்சம் நீளமாக பாசி போட்டு இந்த பாசியிலே நம்ம கொறுத்து எடுத்தோம்னா அந்த லாங் பெல்ட்டும் இதில் கிடைக்கும். அப்படியும் போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த கூடைக்கு அப்படி தான் போட போகிறேன். பாருங்கள், இது இருக்கட்டும். பாருங்கள், இப்போது இந்த சைடில் நம்ம முடிச்சிருந்தோம், ஒரு பாசி போட்டு முடிச்சிருந்தோம். இப்போ இது ஃபோர் எம்எம்மில் நான் ஒரு இருபது பாசி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது லாங் பெல்ட்டு போட போகிறேன். போட்டாச்சு. அடுத்தது இந்த சைடில் ஆப்போசிட் சைடில் ஒரு பாசிக்குள்ளோடி இதை எப்படி கொடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் இதே பாசிக்குள்ளோடியே கொடுத்து இங்கே கொண்டு வந்து இந்த ஜாயினில் நான் நாட் போட்டுற போகிறேன். பாருங்கள், இதை இந்த சைடு இந்த பாசிக்குள்ளோடி கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த பாசியில் தான் கொறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது நம்ம கொறுத்து கொண்டு வந்த பாசிக்குள்ளோடி எல்லா பாசிக்குள்ளோடியுமே கொடுத்து இந்த பக்கத்தில் கொண்டு வந்துட போகிறேன். பாருங்கள், இந்த பக்கத்தில் கொண்டு வந்துட்டால் நமக்கு இந்த சைடில் இந்த ஜாயின் கூட சேர்த்து நாட் போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இங்கேருந்து நான் கொண்டு போனேன். கொண்டு போய் இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து மறுபடியும் இந்த பாசிக்குள்ளோடியே கொடுத்து எடுத்து இங்கே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்த பிறகு இனி இதில் நம்ம இந்த சைடு not போட்டுடலாம். நாட் போட்டுட்டு முடிச்சிட போகிறேன். பக்கத்து பாசிலெல்லாம் கொடுத்து எடுத்துகிட்டு இப்போ அங்கே போயிட்டு வந்ததுனால இந்த டொயின் கொஞ்சம் கட்டை ஆகிட்டு, ஆனால் நாட் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக டொயின் முடிஞ்சிருக்கு.
பாருங்க, இதில் நாட் போட்டுட்டு ரெண்டு பாசிக்குள்ளோடு இதை இப்படி கொடுத்து எடுத்துகிட்டு இந்த இதையும் கொடுத்து எடுத்தாச்சு. இதை இப்படி லேசாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு பற்றி வச்சு வாட்ட போகிறேன். அப்போ தான் நமக்கு இது வந்து உருவி வராது. ஏன்னா இதில் கொஞ்சம் பெரிய தூரமாக இருக்கிறதுனால உருவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதே மாதிரி வாட்டி விட்டுட்டா பாருங்கள், இப்படி வாட்டி விட்டுறணும், நமக்கு உருவி வரவே வராது. கொஞ்சம் தூரத்தில் கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி வாட்டி விட்டுடலாம். பாருங்கள், முடிஞ்சு அழகான ஹேண்ட்பேக் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதில் ரெண்டு கைப்பிடி சின்னதாக, இதில் பெரிய கைப்பிடி ஒன்று வச்சுருக்கோம். பாருங்கள், கூட அழகாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு இது விளையாடுறதுக்கு கொடுக்கலாம், அல்லது நம்ம ஷோகேஸில் ஷோபீஸாகவும் வைக்கலாம். பொம்மைக்கு இப்படி கையில் கொறுத்து போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு பேத்தி இதே மாதிரி கூட பண்ணி தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தால், அதனால தான் அவளுக்காக தான் இதை நான் இது பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னால் நான் இந்த கூடையும் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து சின்ன பாசி, அதாவது ஃபோர் எம்எம் இதில் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் அழகாக இருக்குது. இதுக்கு வந்து இந்த பெரிய கைப்பிடி போடலை, அவள் இப்படி பெரிய கைப்பிடி எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ இது பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து அதுக்கு முன்னால் பண்ண சின்ன பாசியில் பண்ண கூட பாருங்கள், இப்படி மூணு சைஸ் கூட பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைகளுக்கு விளையாட கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பொம்மைக்குள்ளே துணியெல்லாம் அது உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன துணியெல்லாம் வச்சுக்கிடுவாங்க. அதனால தான் நான் அவளுக்கு பண்ணுறதுக்காக இதை ரெடி பண்ணேன். அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.